இந்த உலகத்துல நாம வாழ்றதுக்கு தேவையான உயிர்வளி அப்படின்னு அழைக்கப்படுற ஆக்சிஜன் அப்படிங்கிற வாயுவை உற்பத்தி செய்யறதுல தாவரங்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இத தாவரங்கள் நிறைஞ்ச இடங்களுக்கு பயணம் செய்யறப்போ நாம உணர முடியும். இன்னைக்கு நிலைமையில ஆஸ்துமா, சைனசிடிஸ், மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற சுவாச பிரச்சனைகளால பல மனுஷங்களை அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இதோட எண்ணிக்கையும் வெகுவா அதிகமாயிட்டே வர்றதையும் பார்க்க முடியுது. இதுக்கு முக்கிய காரணம் காற்று மாசுதான். இன்னைக்கு இருக்கிற நகரத்தரமான வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கும் ஆக்சிஜனை எளிமையா பெறுவதற்கும் வீட்டுக்குள்ளேயே ஆக்சிஜனை உற்பத்தி செய்யுற விதமான வீட்டு உட்புற தாவரங்கள் இருக்குது. அப்படி அதிகமான ஆக்சிஜனை உற்பத்தி செய்யுற வீட்டுக்குள்ளேயே வளர்க்குற விதமான பல தாவரங்கள் இருக்குது. இது பல வீடுகள்ல அலங்கார தாவரங்களா வளர்த்திட்டும் இருக்காங்க. இந்த உட்புற தாவரங்கள் சுத்தமான காற்று மற்றும் ஆக்சிஜனை போதுமான அளவுக்கு வழங்குறதையும் உறுதி செய்ய முடியுது. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை மூலமா மனுஷங்களைப் போலவே சுவாசிக்கின்றன. இந்த ஒளிச்சேர்க்கையில கார்பன் டை ஆக்சைட உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடுதுங்க. இது மனுஷங்களோட ஆரோக்கியத்திற்கு நல்லவிதமா அமையுது. அப்படி ஆக்சிஜனை அதிகமா உற்பத்தி செஞ்சு சுவாசத் மேம்படுத்துற பத்து தாவரங்களைத்தான் இன்னைக்கு வீடியோவுல பார்க்க போறோம். இதுல உங்க வீட்டுல எந்த தாவரம் இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. போத்தோஸ் அழகான, சுறுசுறுப்பான, பசுமையான உட்புற தாவரங்கள்லேயே அதிகப்படியான ஆக்சிஜனை இரவு நேரங்கள்ல அதிகப்படியா வெளியிடுற ஒரு தாவரமாகும். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டு மணி பிளான்ட் அப்படி அழைக்கப்படுற இந்த கோல்டன் போதோஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற காத்தோட தரத்தை மேம்படுத்துறதுக்கான சிறந்த தாவரமாகும். எபிபிரிம்னம் ஆரியம் அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட பிரெஞ்சு பாலினேசிய தீவுகளை பூர்வீகமாக கொண்ட இந்த மணிபிளான்டான கோல்டன் போதோஸ் ஆஸ்திரேலியா, தென்கிழக்கு ஆசியா, தெற்காசியா, பசிபிக் தீவுகள் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் உட்பட உலகத்துல வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல காடுகள்ல இயற்கையா வளரக்கூடியது. இது வளிமண்டலத்துல இருக்கிற ஃபார்மால்டிஹைட், பென்சீன் மற்றும் கார்பன் மோனாக்சைடு போன்ற ஆபத்தான மாசுகளை போக்கும். அறுபத்தாறு அடி உயரம் வரையில வளரக்கூடிய இந்த கோல்டன் போதோஸ் ஏழு நாள்ல இருந்து பத்து நாட்கள் வரையில தண்ணி ஊத்தாம இருந்தாலும் செழிப்பா வளர்ற இந்த மணி பிளான்ட் பராமரிக்கிறது ரொம்பவும் ஈஸி. இதுல ஒன்பது அங்குல பூக்களும் நான்கு அங்குலம் வரையில இலைகளும் வளரும். ஒரு பரிசோதனையில ஆறு புள்ளி ஐந்து சதவிகித அளவுக்கு குறைந்த கார்பன் டை ஆக்சைடை காட்ட முடிந்தது. அதாவது கார்பன் டை ஆக்சைடோட உள்ளடக்கம் நானூற்று ஐம்பத்து நான்கு பிபிஎம்ல இருந்து நானூற்று இருபத்தைந்து பிபிஎம் வரையில குறைக்கிறது மூலமா ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க முடியுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பிபிஎம் அப்படிங்கிறது பார்ட்ஸ் பெர் மில்லியன், அதாவது காத்துல ஒரு லிட்டர் அளவுல எவ்ளோ ஆக்சிஜன் போன்ற குறிப்பிட்ட வாயுக்களோட செறிவு இருக்குதுங்கிற அளவுதான் இந்த பிபிஎம் அப்படிங்கிறது. இந்த தாவரங்களை வளர்த்தா சுவாச கோளாறுகள், தூக்க கோளாறுகள் குறைக்கிறதுக்கு இந்த உட்புற தாவரங்கள் பெரும்பான்மையா உதவுது.
Golden palm, butterfly palm, yellow palm அப்படின்னு பல பேர்ல அழைக்கப்படுற இந்த அரேகா பால்ம் அப்படிங்கிற அரேகா பனை அப்படிங்கிறது வீட்டுல அதிக ஆக்சிஜனை உற்பத்தி செய்யுற தாவரங்கள்ல ஒன்னான இது வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகள்ல வளரக்கூடிய வீட்டு தாவரமாகவும் அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுது. மடகாஸ்கரை பூர்வீகமாக கொண்ட டிப்சிஸ் லூட்சென்ஸ் அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த அரேகா பனை அந்தமான் தீவுகள், Thailand, Vietnam, Reunion, El Salvador, Cuba, Puerto Rico, Canary தீவுகள், தெற்கு புளோரிடா, ஹைட்டி, டொமினிகன் குடியரசு, ஜமைக்கா, லீவர்ட் தீவுகள் மற்றும் லீவர்ட் அண்டிலிஸ் போன்ற நாடுகள்லேயும் இயற்கையாவே வளருது. ஏறக்குறைய இருபது முதல் முப்பத்தொன்பது அடி உயரம் வரையில வளரக்கூடிய இந்த அரேகா பனை ஆரோக்கியமான ஆக்சிஜனோட அளவை கணிசமாக அதிகரிக்கிறது மட்டுமில்லாம அலங்கார மதிப்புனால வீடுகள் அப்புறம் அலுவலகங்கள்லேயும் வளர்க்கப்படுது. இது காத்துல இருக்கிற இருக்கிற சைலீன் மற்றும் தோலுயின் போன்ற ஆபத்தான மாசுகளை நீக்குறது மட்டுமில்லாம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் ஆபத்தான டாக்ஸிக் ட்ரியோ அப்படின்னு அழைக்கப்படுற ஃபார்மால்டிஹைட், டோலுயின் மற்றும் டைபியூட்டைல் போன்ற ஆபத்தான மாசுக்களையும் காத்துல இருந்து அகற்றி சுத்தமான ஆக்சிஜனை வெளியிடுது. இந்த அரேகா பானை மறைமுகமான சூரிய ஒளி மற்றும் சூடான வெப்பநிலையில வளர்ந்து வீட்டிற்குள்ள ஒரு ஏசி போல செயல்பட்டு காற்று வறண்டு போவதைத் தடுத்து காத்துல ஈரப்பதத்தை மேம்படுத்தி குழந்தைகளோட சுவாசத்திற்கும் மற்றும் கருவின் சரியான வளர்ச்சிக்கும் தேவையான சரியான உயிர்வழியான ஆக்சிஜனை தருவது மட்டுமில்லாம நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் இது உதவுது அப்படின்னு கருதப்படுது. அருகருகே ரெண்டு அரேகா பனை வளர்க்கிறது கூடுதலான ஆக்சிஜனை அதிகரிக்கவும் உதவும். நைஜீரியா கிழக்கிலிருந்து காங்கோ வரையில இருக்கிற வெப்பமண்டலமான ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட டிராகைனா ட்ரைஃபாசியட்டா அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த ஸ்னேக் பிளான்ட் அப்படிங்கிற பாம்பு தாவரம் அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுது. இது Saint George sword, mother in law tongue, viper's bowstring hemp அப்படிங்கிற வித்தியாசமான பேர்களும் இதுக்கு இருக்குது. ஏறக்குறைய ஆறு அடி உயரம் வரையில வளரக்கூடிய இந்த ஸ்னேக் பிளான்ட்ஸோட முதிர்ந்த இலைகள் வெளிர் சாம்பல் பச்சை குறுக்கு பட்டையுடன் அடர் பச்சை நிறத்தில் ஏறக்குறைய ரெண்டு முதல் மூணு அடி நீளம் மற்றும் இரண்டரை அங்குலம் வரையிலான அகலம் கொண்ட இலைகள் நீண்டு பாம்பு போல சுருண்டு வளர்றதால இந்த பேரு வந்திருக்குது. மிகக் குறைந்த அளவு தண்ணீரே தேவைப்படும் இது பலதரப்பட்ட ஈரப்பதமான நிலையிலும் வளரக்கூடிய இந்த பாம்பு தாவரங்கள் காத்துல இருக்கிற formaldehyde, nitrogen oxide, xylene, benzene மற்றும் ட்ரைக்ளோரோ எத்திலீன் போன்ற ஆபத்தான மாசுகள் நீக்கி சுத்தமான ஆக்சிஜன் நிறைஞ்ச காத்த வீட்டுக்கு தருது. முக்கியமாக இந்த தாவரம் பகல் நேரத்துல ஒளிச்சேர்க்கை செய்யுறதால இரவு நேரங்கள்ல ஆக்சிஜனை உறிஞ்சும் தன்மை இருக்கிறதால இந்த ஸ்னேக் பிளான்ட்டை இரவு நேரங்களில் படுக்கையறையில வைக்கக்கூடாது.
தென்னாப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வெப்ப மண்டல பகுதிகளில் வளரக்கூடிய குளோரோஃபைட்டம் கோமோசம் அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த ஸ்பைடல் பிளான்ட் அப்படிங்கிற சிலந்தி தாவரம் அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுது. இது spider ivy, aeroplane plant, ribbon plant மற்றும் ஹென் அண்ட் சிக்கன் அப்படிங்கிற வித்தியாசமான பெயர்களும் இதுக்கு இருக்குது. ஏறக்குறைய அறுபது சென்டிமீட்டர் உயரம் வரையில வளரக்கூடிய இந்த ஸ்பைடர் பிளான்ட்ஸோட அஞ்சு முதல் பத்து சென்டிமீட்டர் நீளமும் ஆறு முதல் இருபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான அகலம் கொண்ட மிக குறுகிய நீண்ட பல இலைகள் நிறைய வளரும் தண்டுகளிலிருந்து கீழ்நோக்கி படர்ந்து வித்தியாசமான தோற்றத்துடன் காட்சி அளிக்கிறதுதான் இந்த ஸ்பைடர் பிளான்ட். இந்த ஸ்பைடர் தாவரத்தின் தண்டு பகுதியில் இருக்கும் ஸ்டோலன் அப்படிங்கிற இன்ஃப்ளோரோசென்ஸ் அப்படிங்கிற பகுதியானது பூக்களை தாங்குறது மட்டுமில்லாம இறுதியில் தரையை தொடும்போது அன்ட்வென்டிசிஸ் ரூட் அப்படிங்கிற வேர்களையும் வளர்க்குது. ரொம்பவும் சுமாரான ஈயம் இருக்கிற வளம் குறைந்த மண்கள்லேயும் கூட மிதமான மற்றும் அதிக ஈரப்பதம் மற்றும் மறைமுகமான சூரிய ஒளியில வளரக்கூடிய இந்த சிலந்தி தாவரங்கள் காத்துல இருக்கிற கார்பன் மோனாக்சைடு, ஃபார்மால்டிஹைட் மற்றும் பென்சீன் போன்ற ஆபத்தான மாசுகள் நீக்கி சுத்தமான ஆக்சிஜனை வழங்குது. ஆக்சிஜனை வழங்குறதால நேர்மறை ஆற்றலை வளர்க்கக்கூடியதாவும் கவலை மற்றும் மன அழுத்தத்திற்கு தீர்வாகவும் சுவாச மேலாண்மைக்கு பெரிதும் இது உதவுது. தென்னாப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வெப்ப மண்டல பகுதிகளில் வளரக்கூடிய ஸ்பேதிபீலியம் வால்லிசி அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த பீஸ் லில்லி அப்படிங்கிற அமைதி அல்லிச் செடி அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுது. வெள்ளை பாய்மரம், ஸ்பேட் மலர் அப்படிங்கிற வேறு பெயர்களிலும் அழைக்கப்படுற இந்த அமைதி லில்லி செடியானது ஒரு வற்றாத மூலிகை தாவரமாகும். மட்டுமில்லாம இந்த பீஸ் லில்லிகள் ஒரு தனித்துவமான கண்ணைக்கவரும் வெள்ளை மலரை கொண்டிருக்கிற வசீகரமானதும் அதிர்ஷ்டம் கொண்டதாவும் கூட கருதப்படுது. நாலு அடி வரையில வளரக்கூடிய இந்த அமைதி லில்லி காத்துல இருக்கிற ஃபார்மால்டிஹைட், பென்சீன், எத்திலீன் மற்றும் அம்மோனியா போன்ற நச்சுக்களை வடிகட்டி சுத்தமான ஆக்சிஜனை வெளியிடுது. தென்னாப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வெப்ப மண்டல பகுதிகளில் வளரக்கூடிய கெர்பெரா ஜேம்சன்னை அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த கெர்பெரா டெய்சி அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் வண்ணமயமான அழகான அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுது. இது டிரான்ஸ்வால் டெய்சி மற்றும் பார்பர்டன் டெய்சி அப்படிங்கிற பெயர்களிலும் அழைக்கப்படுற இந்த கெர்பெரா டெய்சிகள் இளஞ்சிவப்பு, சிவப்பு, வெள்ளை, ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் போன்ற கலகலப்பான வண்ணங்களுடன் வட அமெரிக்கா மற்றும் ஆசியாவிலும் வளர்க்கப்படுதுங்க. ஏறக்குறைய எண்பது சென்டிமீட்டர் உயரம் வரையில வளரக்கூடிய இந்த கெர்பெரா டெய்சி முழு அல்லது பல் விளிம்புகளுடன் அதாவது மலர்களுடன் நீள்வட்டமாக இருக்கும் இலைக்காம்பு மற்றும் ஒரு இதழ் தளத்துடன் சிரை நரம்புகள், தோல் மற்றும் அடியுடன் வளரும் ஒரு வற்றாத மூலிகை தாவரமாகும். இந்த கெர்பெரா டெய்சி இருபத்து நான்கு மணி நேரத்துல காத்துல இருக்கிற அறுபத்தேழு சதவிகிதம் பென்சீனையும் ஐம்பது சதவிகிதம் ஃபர்மால்டிஹைட்டையும் முப்பத்தைந்து சதவிகிதம் ட்ரைக்ளோரோ எத்திலீனையும் உறிஞ்சி சுத்தமான ஆக்சிஜனை வெளியிடுது.
பசுமையற்ற வற்றாத அரேபிய தீபகற்பத்தை பூர்வீகமாக கொண்ட ஆலே பார்பாடென்சிஸ் அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த ஆலிவேரா அப்படிங்கிற கற்றாழை அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுற சதைப்பற்றுள்ள தாவரமாகும். இந்த கற்றாழையில இருக்கிற மேற்தோலில் நச்சுத்தன்மை கொண்ட அலோயின் இருக்கிறதால இதோட உட்பகுதியில இருக்கிற ஜெல் பகுதி மட்டுமே பயன்படுத்தப்படுது. தோல் லோஷன்கள், அழகு சாதன பொருட்கள், களிம்புகள, சிறிய தீக்காயங்கள், தோல் சிராய்ப்புகள், பூச்சி கடித்தல், காற்றில் எரிதல் போன்ற பல பொருட்கள் இந்த கற்றாழையின் ஜெல்லிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இந்த கற்றாழை சாறானது கீழ்வாத வலியை குறைக்கவும் கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. ஏறக்குறைய அறுபது முதல் நூறு வரை சென்டிமீட்டர் உயரம் வரையில வளரக்கூடிய இந்த ஆலிவேரா அப்படிங்கிற கற்றாழை மிகச் சிறிய தண்டுடன் இணைக்கப்பட்ட பல இலைகளை கொண்டது. வறண்ட பகுதிகளிலும் மறைமுகமான சூரிய ஒளியில வளரக்கூடிய இந்த கற்றாழை காத்துல இருக்கிற ஃபார்மால்டிஹைட் மற்றும் பென்சீன் போன்ற ஆபத்தான மாசுகள் நீக்கி சுத்தமான ஆக்சிஜனை வழங்குது. இரவு நேரங்கள்ல அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால இரவு நேரங்கள்ல படுக்கையறையிலேயும் மூடிய அறைகள்லேயும் கூட வளரும் இந்த கற்றாழை பல்வேறு சிகிச்சைகளுக்கும் இயற்கை சிகிச்சைகளுக்கும் பயன்படுத்தப்படும் மருத்துவ தாவரமாகும். தென்கிழக்கு ஆசியா மற்றும் வடமத்திய இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட வற்றாத நறுமண தாவரமான ஒசிமும் டெனிஃப்ளோரம் அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த ஹோலி பேசில் அப்படிங்கிற துளசி செடி அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் தெய்வீக தன்மையுடைய தாவரமாக வீட்டுகளின் முன் வாசல்களிலும் வளர்க்கப்படுது. இது ஆஸ்திரேலியா, மலேசியா, ஆசியா மற்றும் பசிபிக் பகுதிகளில் இருக்கிற வெப்பமண்டல பகுதிகள் மற்றும் துணை வெப்பமண்டல பகுதிகளில் வளரக்கூடியது. ஏறக்குறைய ரெண்டு அடி உயரம் வரையில வளரக்கூடிய இந்த துளசி செடியானது ஒன்று முதல் ரெண்டு அங்குல கூர்மையான ஓவல் ஷேப்ல இருக்கு இலைகளை கொண்டது. துளசி செடியானது காத்துல இருக்கிற carbon monoxide, sulphur dioxide போன்ற ஆபத்தான மாசுகள் உறிஞ்சி ஒரு நாளைக்கு ஏறக்குறைய இருபது மணி நேரம் சுத்தமான ஆக்சிஜனை உற்பத்தி செஞ்சு வழங்குது. மூலிகைகளின் ராணி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த துளசி செடியானது ஆஸ்துமா, சளி, தொண்டைப்புண், உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு, கல்லீரல், தோல் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகளுக்கும் ரொம்பவும் பயனுள்ளதாகவும் மற்றும் வீக்கத்தை கட்டுப்படுத்தவும் மன அழுத்தத்திற்கு நிவாரணியாகவும் செயல்படுது. இதுல இ, சி மற்றும் கே வைட்டமின்கள் உட்பட கால்சியம், இரும்பு மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் இருக்குது. தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட ஃபீகஸ் பெஞ்சமினா அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த வீப்பிங் ஃபிக் அப்படிங்கிற அழுகை அத்தி தாவரம் அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுது.
நாற்பது முதல் ஐம்பது வரை உயரத்துடன் இருபத்தைந்திலிருந்து முப்பது அடி பரப்பு வரையில பறந்து வளரும் இந்த வீப்பிங் ஃபிக் தாவரம் வீடுகளின் முற்றத்துலேயும் சிறிய அளவுல பாட்கள்ல வெச்சு வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கப்படுகின்றன. வெளிர் நிறத்துடன் பளபளப்பான மந்தமான கத்தி போன்ற இலைகளையும் கொண்டுள்ள இந்த வீப்பிங் ஃபிக் தாவரத்துல ஆரஞ்சு சிவப்பு நிறத்துல இரண்டரை சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட பழுத்த அத்திப்பழங்களும் வளருது. சூரிய ஒளியில வளரக்கூடிய இந்த சிலந்தி தாவரங்கள் காத்துல இருக்கிற ஃபார்மால்டிஹைட், சைலீன் மற்றும் டொலுயீன் போன்ற ஆபத்தான மாசுகள் நீக்கி சுத்தமான ஆக்சிஜனை வெளியிடுது. ஸ்டோமேட்டா அப்படிங்கிற ஒளிச்சேர்க்கை துளைகளோட பறந்து வளர்றதால பல வீடுகள் மற்றும் அலுவலகங்கள்ல அதிகப்படியா வளர்க்கப்படுது. இந்த வீப்பிங் ஃபிக் தாவரம் உட்புற ஆக்சிஜனை வழங்குறது மட்டுமில்லாம மன வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற ஆற்றல் நிலைகளையும் மேம்படுத்துது. கொலம்பியா மற்றும் ஈக்குவடார் பகுதியை பூர்வீகமாக கொண்ட அந்தூரியம் ஆன்ரே என்னும் அப்படிங்கிற தாவர பெயர் கொண்ட இந்த அந்தூரியம் அப்படிங்கிற அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடுறதால வீட்டு உட்புற தாவரமாகவும் அலங்கார தாவரமாகவும் வளர்க்கப்படுற வற்றாத பூக்கும் மூலிகை தாவரமாகும். ஏறக்குறைய நாற்பது சென்டிமீட்டர் உயரம் வரையில வளரக்கூடிய இந்த அந்தூரியம் தாவரம் பெரும்பாலும் கொத்தாக ஆண் மற்றும் பெண் அமைப்புகளை கொண்ட சிறிய பூக்களை கொண்டது. இந்த அந்தூரியம் காத்துல இருக்கிற ஃபார்மால்டிஹைட், அம்மோனியா மற்றும் சைலீன் போன்ற ஆபத்தான மாசுகள் நீக்கி சுத்தமான ஆக்சிஜனை வழங்குது. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லா அழகா இருக்கிற இந்த அந்தூரியம் சிறியளவுல கால்சியம் ஆக்சலேட் படிகங்கள் இருக்கிறதால அந்தூரியத்தோட சாறு கண்கள்லேயோ தோல்கள்லேயோ பட்டா எரிச்சல் மற்றும் ஒவ்வாமையை ஏற்படுத்துங்கிறதையும் நினைவுல வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேற என்ன தகவல்கள் அடங்கிய Top Ten வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த சீசஸ்ல போட முயற்சி செய்கிறேன். இந்த Top Ten சீரிஸ்ல இன்னும் பல வியக்கத்தக்க தகவல்களோட இன்னும் பல வீடியோக்கள் இந்த சீரிஸ்ல வரப்போகுது. இந்த உலகத்துல முதன்மையா இருக்கிற பல தகவல்களை அடுத்தடுத்த வர்ற வீடியோக்கள்ல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.